ஹாய் நண்பர்களே, திருப்பதியில் சீனியர் சிட்டிசன்லாம் வந்து ஜஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸில் வந்து தரிசனம் பண்ணலாம். நம்ம திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஒரு சூப்பரான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சிறப்பு இலவச தரிசனத்துக்கு ஒரு சூப்பரான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சீனியர் சிட்டிசன், அதாவது மூத்த குடிமக்கள்லாம் இலவச தரிசனத்துக்காக தினசரி வந்து காலை பத்து மணி மற்றும் மாலை மூணு மணிக்கு ரெண்டு இடங்களை தேவஸ்தானம் வந்து ஒதுக்கி இருக்காங்களாம். அறுபத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட பக்தர்களாம் இந்த வசதிக்கு வந்து தகுதியானவங்க சொல்றாங்க. சீனியர் சிட்டிசன் முப்பது நிமிஷத்துக்குள்ள சாமி தரிசனம் செய்ய முடியும் சொல்றாங்க. சீனியர் சிட்டிசன் தரிசனம் பண்றப்போ மற்ற எல்லா வரிசைகளும் நிறுத்தப்படும் சொல்றாங்க. இதனால வந்து மூத்த குடிமக்கள்லாம் அமைதியான மற்றும் தொந்தரவே இல்லாத தரிசனத்தை பெற முடியும்ட்டு தேவஸ்தான தரப்புல தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மூத்த குடிமக்கள்லாம் அந்த கவுண்டர் அடையத்துக்கு வந்து பார்க்கிங் பகுதியிலிருந்து பேட்டரி மூலம் இயக்கப்படக்கூடிய அந்த கார் சேவை செய்யப்பட்டிருக்கான். இந்த தரிசனத்துக்கு நீ தகுதி பெறணும்னா ஒருவர் பார்த்தீங்கன்னா அந்த புகைப்படத்துடன் கூடிய வயது சான்று கண்டிப்பாக சப்மிட் பண்ணியாகணும். அதாவது ஆதாரம் இருந்தாலே போதுமானது. அதை வந்து எஸ் ஒன் கவுண்டரில் சமர்ப்பிக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த தரிசனத்தில் பங்கேற்க விரும்பக்கூடிய பக்தர்கள்லாம் என்ன பண்ணோம்னா அவங்களுடைய புகைப்படம், உங்களுடைய ஐடி ப்ரூஃப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு தட்சிண மடத்தெருவில் திருமலை நம்பி கோவில் ஒன்று இருக்குது. ஸோ அது பக்கத்தில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, நுழைவாயில பதிவு செய்யணும்னு சொல்கிறாங்க. தரிசனம் பண்ணுறப்போ உங்களுக்கு தயிர் சாதமும் சூடான பாலும் இலவசமாக கொடுக்குறாங்க. மூத்த குடிமக்களுக்கு ரெண்டு லட்டுகள் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ அடிஷ்னலாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தேவைன்னா ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஏழு ரெண்டு ரெண்டு அப்புறம் வந்து ஏழு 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 அஞ்சு ஏழு வரும். இந்த நம்பருக்கு கால் பண்ணி அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலான்ட்டு தேவஸ்தான தரப்பில் தெரிவிக்கிறாங்க. ஸோ மூத்த குடிமக்கள்லாம் ஈஸியாக தரிசனம் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஃபெசிலிட்டிலாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ பாருங்கள், இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.